வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிற பிற இடை உணர்தல் இயக்கமாக்கி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவண குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைத்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாஞான குண்டலினி எனும் மெய் உணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய துரியாதீத தவத்தினை மிகச் சிறப்பாக வழி நடத்திய நமது ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மகரிஷியின் எளிய முறை குண்டலினி யோகம் 4 நிலைகளை கொண்டது. உடற்பயிற்சி, காயகல்பம், அகத்தவம், அகத்தாய்வு. இதில் நாம் தினசரி தவம் செய்து கொண்டிருக்கின்றோம். உடற்பயிற்சியும் காயகல்பமும் பயிற்சி எடுக்க வேண்டிய அன்பர்கள் கூடிய விரைவிலே பயிற்சி எடுத்துக்கொண்டு அந்த பயிற்சியினையும் செய்து கொண்டே தவத்தினிலே ஈடுபடும் பொழுது நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். சரி, தொடர்ந்து ஞானக்களஞ்சிய கவி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி அலையே அறிவு. அறிவின் தத்துவமதை ஆராய்ந்தேன், காந்த அலை இயக்கமே அன்றி வேறு இல்லை. சிறிது பெரிதாய் அமைந்த குழாய்கள் ஊடே சென்று சுழன்றே இயங்கும் இரத்த வேகம். எரிகின்ற தொடர்காந்தம் உடலில் மீறி எழும் சப்தம் சுவை மனம் ஓருணர்ச்சியாயும் பொறிப்புலன்கள் கூடுதற்கு ஏற்றவாறு புத்தி நுட்பமாயிருக்கும் விதமும் கண்டேன். புத்தி நுட்பமாயிருக்கும் விதமும் கண்டேன். நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's Granary of Wisdom poem, Consciousness Waves. One more wonder in the evolutionary process is the spreading wave comprising the formative dust which emanates from the energy particle. This may be descriptively termed as shadow particle. This particle cannot associate into a mass but characterizes all masses by its physical transformation into pressure, sound, light, taste and smell by the friction between the energy particle and the external eternal space.
The spreading wave emerges, that is a shadow particle, and itself is a magnetism. The spreading wave is a mysterious phenomena in its evolution, existence, functions, and results in the universe. The energy particles are the fundamental building blocks of mass. The shadow particles are the magnetic aspect in the interparticle space of every mass, which transforms into pressure, sound, light, taste and smell and becomes static state and joins with the space. The shadow particle is a wave, it is a particle, it is a universal magnetism, it is the basis of the multifarious values found throughout the universe. Force is the cause of all functions and changes of the universe. Only force moves everything. Movement of force results in clash, reflection, refraction, penetration, and interaction, affecting changes in everything constantly. All such changes are perceived as the characteristics of inanimate masses and animate beings. When Maharishi investigated about consciousness, he says it's nothing but magnetic waves. He realized that it is nothing but magnetic waves. Small and big are the blood vessels. The circulation causes magnetic waves. These waves activate our sense of sound, taste, smell, and touch. Maharishi realized that the ratio of these senses is the basis of our intelligence and consciousness. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சரி, இது இந்த ஞான களஞ்சிய கவி இன்றைக்கு நாம் பலமுறை இது பற்றி நாம் பேசியிருக்கிறோம். அலையே அறிவு. இந்த உடலிலே உயிராக விண், இதுதான் முதல் தத்துவம். பஞ்சபூத தத்துவங்கள்ல முதல் தத்துவம் விண். உடலிலே உயிராக சுழன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதன் விளைவு இப்போ எலக்ட்ரிசிட்டியை எடுத்துக்குவோம், மின்சாரம். இது வந்து ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு ஒயரில் போகுது அப்படின்னா, அது போகிறதன் விளைவாக அது என்ன ஆகும் அப்படின்னா, காந்தப்புலத்தை உருவாக்கும். இது மின் காந்தப்புலத்தை உருவாக்கும். இந்த மாதிரியே தான், இதே அடிப்படையில் தான் உடலிலே உயிர் ஓடும் பொழுது காந்தப்புலம். ஏன் மகரிஷி அதுக்கு உதாரணம் என்ன சொல்லுவாருன்னா, இந்த கத்தி சாணம் பிடிக்கிறவங்கெல்லாம் வந்திருப்பாங்க, தெருவிலெல்லாம் வருவாங்க, பார்த்துருப்பீங்க. இது கிராமப்புறங்கள்லாம் இது ரொம்ப சாதாரணம், பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அதில் அந்த சாணை கல்லுன்னு ஒன்று இருக்கும், அது சுழலும். அதை வந்து சுழலை இந்த கத்தியை வந்து அந்த சாண கல்லில் வைக்க அது என்ன ஆகும், இந்த கத்தியில் இருக்கக்கூடிய அந்த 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 இரும்பு இருக்கு இல்லையா, இரும்பு அது அப்படியே இந்த கல்லில் பட்டு அது என்னாகும், பொறி பொறியா அப்படியே தெரிச்சு ஓடும். பார்த்துருப்பீங்க இல்லையா? அது உரசுவதன் மூலமாக, அதன் காரணமாக, உரசுவதின் பொருட்டாக அந்த பொறி பறக்கும். அதே மாதிரி உடலிலே உயிர் ஓடிக்கொண்டு இருப்பதனால் அந்த ஓட்டத்தின் விளைவாக, எப்படி இந்த எலக்ட்ரிசிட்டி சொன்ன இல்லையா, கரண்ட், அது மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஓடும் பொழுது உரசல் ஏற்படும் பொழுது என்னாகும், பொறி பறக்கும். இப்போ இத ரோட்ல வந்து வண்டி போகுது இல்லையா? அப்போ ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு மேல வண்டி வந்து வேகமாக போகும் பொழுது என்ன ஆகும்? வண்டி உரசலின் விளைவாக அந்த சக்கரம் வந்து தரையில் தொடர்ந்து சுற்றி அந்த உரசலின் விளைவாக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு காந்தப்புலம் அமைந்து இந்த வண்டியினுடைய சக்கரங்கள் தரையில முழுசா ஒட்டாது, அப்படியே ஓடும். இப்போ ஒரு பிடிமானமே இருக்காது. அந்த சமயத்தில் பிரேக் போட்டு நிறுத்துறதும் சிரமம். அது மாதிரி உடல்ல வந்து உயிர் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த உரசலின் காரணமாக அலை உருவாகும், காந்த அலை. இதை வந்து எலக்ட்ரோஸ்டாட்டிக் அல்லது மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லுவோம். மெகா நெட்டுன்னு மகரிஷி சொல்லுவார், மேக்னெட்டிக். இந்த காந்தம் தான், இந்த அலை இயக்கம்தான் உடலிலே அறிவாக இயங்குகின்றது அப்படின்னு மகரிஷி அவருடைய ஞானத்திலே கண்டுபிடிச்சிருக்கிறார். இதை இன்னும் விளக்கமாகவே நிறைய பார்க்கலாம். எப்படி அப்படின்ட்டு தொடர்ந்து இது பற்றி நாம் சிந்தனை செய்வோம். இதில் ஐம்புலன்கள் அமைப்பு மகரிஷி இந்த இறைநிலையே தன்மாற்ற சரித்திரத்தினால் மனிதனாக அறிவிற் சிறந்த தரத்தில் உயர்ந்த மனித உயிரினமாக வந்திருக்கிறோம் என்று மகரிஷி சொல்லியிருக்கார். இந்த தத்துவத்துல அதிலே இந்த உயிர் உடலிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. வெளியில் உள்ள காந்தம், உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உருவாகிற காந்தம் உயிர்காந்தம். இந்த உயிர்காந்தம் என்ன பண்ணுமா, வெளிப்பட்டு இந்த உடலிலிருந்து வெளிப்பட்டு வெளியில் உள்ள வான்காந்தத்தோடு கலந்து மலர்ச்சி பெற்று உரசுவதனால் அது மின்சாரமாக மாறி அப்படியே என்னவாகுமா, சுத்த வெளியாக மறைந்துவிடும். இந்த மாதிரி நடக்கிற இந்த இயக்கம், இந்த ப்ராசஸ், இதைத்தான் நாம் உடல்ல 5 விதமான புலன்கள் மூலமாக மகர்ஷியினுடைய கருத்தே என்னன்னா, இந்த மாதிரி காந்தம் வெளியில போறதுக்காகவே இந்த ஐம்புலன்கள் உருவாகியது அப்படின்றார். இந்த ஐம்புலன்களின் மூலமாக இந்த காந்த அலை வெளிப்பட்டு மின்சாரமாக மாறி சுத்த வெளியாக மறைந்து விடுகிறது. இந்த ப்ராசஸ்ல தான் நாம உடல்ல உள்ள மூளையின் துணை கொண்டு இத உணர்ச்சியாக உணர்கிறோம். என்ன உணர்ச்சி அப்படின்னா, தொடு உணர்வு, சுவை உணர்வு, வாசனை உணர்வு, ஒளி உணர்வு, ஒலி உணர்வு. இதுதான். இவை என்ன ஆகுது அப்படின்னா, இதன் மூலமாக வெளிப்பட்டு காந்தம் உடலில் உள்ள உயிர் சக்தி இந்த புலன்களின் மூலமாக வெளிப்படுகிறது. எனர்ஜி வேஸ்ட் ஆகிட்டே இருக்குது, இது வழியா வெளியில போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி வெளியில போறத உள் திருப்பி சேமிக்க வழங்கப்பட்ட பயிற்சி முறையே தவம். அந்த அளவுக்கு ஏன் அதை சேமிக்கணும்? உடல்ல சக்தி நிறைய இருக்க உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் நலத்தோடு இருக்கும். இதுதான் அடிப்படை. சரி, இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு என் அறிவுக்கு எட்டியவரை குருவின் துணை கொண்டு இந்த விளக்கத்தை கொடுத்தேன். இதுவரைக்கும் பொறுமையாக இதை கேட்டதற்கு அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். தொடர்ந்து பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், தொழில்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும்.
பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகளே.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளம். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நாம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.